ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாண்டவர்களின் அதீதமான உடல் வலுவையும் ஆற்றலையும் கண்ணனாகிய நாராயணர் சூத்திரமாக கைப்பற்றினார் என்கின்ற செய்தியை சென்ற பதிவிலே அறிந்தோம். அது எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை இப்போது அறிவோம். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வரும். அதாவது மகாபாரத போரின் போது தர்மநீத பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கண்ணனாகிய நாராயணர் அதீதமான உடல் வலுவையும் இறை ஆற்றலையும் பாண்டவர்களுக்கு வழங்கியிருந்தார். அதன் பயனாக அவர்கள் வெற்றியும் பெற்றார்கள். இப்போது துவாபர யுகம் முடிந்துவிட்டது. இனி இவ்வாறு அதீதமான ஆற்றல்கள் அவர்களுக்கு தேவையில்லை. எனவே தன்னால் பாண்டவர்களுக்கு வழங்கப்பட்ட அதீதமான ஆற்றலையும் இறைபலத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சித்தம் கொண்ட கண்ணபிரானாகிய நாராயணர் பாண்டவர்களை பார்த்து கூறுவார், ஏ பாண்டவர்களே, நான் அம்பினால் அடிபட்டு வலியில் துடித்து கொண்டிருக்கின்றேன். எனவே நீங்கள் உங்கள் கைகளடை கைகளினால் என்னை தூக்கி விடுங்கள் என்று மெல்லிய குரலில் பேசினார். அர்ஜுனனும் பீமனும் கண்ணனை தூக்கி விடுவதற்கு முற்பட்டார்கள். அப்பொழுதுதான் தர்மரின் எச்சரிக்கை அவர்களுக்கு ஞாபகம் வந்தது. அதாவது கண்ணபிரான் மலையில் அடிபட்டு கிடக்கின்றார் என்கின்ற செய்தியை அறிந்ததும் பாண்டவர்கள் அவரை பார்ப்பதற்காக மலைக்கு வர எத்தனிக்கின்ற பொழுது தர்மர் தன்னுடைய தம்பிமார்களை பார்த்து கூறுவார், பாண்டவர்களே, கண்ணனுக்கு எந்த விதமான உதவியும் செய்யுங்கள், ஆனால் உங்கள் கைகளினால் என்னை தூக்கி விடுங்கள் என்று கூறினால் அதை மட்டும் செய்து விடாதீர்கள் என்று எச்சரித்திருந்தார். இப்போது தர்மரின் எச்சரிக்கை அவர்களுக்கு ஞாபகம் வந்தது. உடனே அர்ஜுனனும் பீமனும் தங்களுடைய கைகளினால் தூக்காமல் அர்ஜுனன் தன்னுடைய வில்லின் ஒரு முனையை பிடித்துக்கொண்டு மறுமுனையை கண்ணனிடம் நீட்டி, கண்ணா, இதை பிடித்து எழுந்து இதை பிடித்து கொண்டு எழுந்து வா என்று கூறினான். பீமனும் தனது கதாயுதத்தின் ஒரு முனையை தான் பிடித்து கொண்டு மறுமுனையை கண்ணனிடம் நீட்டி எழுந்து வருமாறு கூறினான். உடனே தனது ஒரு கையால் வில்லின் மறுமுனையையும் ஒரு கையால் கதாயுதத்தையின் மறுமுனையும் பிடித்தார் கண்ணனாகிய திருமால்.
அர்ஜுனனின் ஆற்றலையும் உடல் வலுவையும் அவனுடைய காண்டீவம் என்ற வில்லின் ஆற்றலையும் வில்லின் வழியாகவே எடுத்துவிட்டார் திருமால். பீமனுடைய வலுவையும் அவ்வாறே எடுத்துவிட்டார். இந்நிகழ்வுக்கு பிறகு ஒரு சமயம் சில திருடர்களால் திருடிச் செல்லப்பட்ட பெண்களையும் குழந்தைகளையும் கூட அர்ஜுனனால் காப்பாற்ற இயலவில்லையாம். மாபாரத போரிலே வில்லுக்கு ஒரு விஜயன் என்று உலக மக்களால் வீர முழக்கமிடப்பட்ட அர்ஜுனன் சாதாரண ஒரு திருடனை கூட எதிர்க்க துணிவில்லாமல் போனான். மட்டுமல்ல, அவனது வில்லை கூட தூக்குவதற்கு அவனால் இயலவில்லையாம். பீமனின் நிலையும் இதே கதிதான். அவனுடைய கதாயுதத்தை தூக்குவதற்கே அவனால் இயலவில்லையாம். அதாவது, நான் என்னுடைய பலத்தால் அதை சாதித்தேன், இதை செய்து முடித்தேன், நான் நினைத்தால் அவனை அப்படி செய்து விடுவேன், நானே மிகுந்த பலசாலி என்று கூறும் மனிதர்கள் நம் அனைவருக்கும் நமது அனைத்து சாதனைகளுக்கும் இறைபலமே காரணம். இறைவனால் தான் நாம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்கின்ற பேருண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வாழ்க்கை பாடத்தை இந்நிகழ்வு மூலமாக ஐயா வைகுண்ட பரம்பொருள் நமக்கு உணர்த்துகின்றார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.